அனைவருக்கும் வணக்கம். Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் சைவ விரால் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது அப்படியே மீன் குழம்புடைய டேஸ்ட் அப்படியே இருக்கும். ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, கால் கப் அளவுக்கு கொண்ட கடலை, இது ரெண்டையுமே நைட் ஃபுல்லாக ஊற வச்சு தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறைவாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த பதத்துக்கு அரைச்சி, இப்போ நான் வந்து கொடி பசலைக்கீரையினுடைய இலையில தான் வந்து இதை வந்து வேக வைக்க போகிறேன். இது இல்லாதவங்க நம்ம இப்போ வாழை இலையை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய இலையாக பிச்சு சுத்தமாக கழுவிட்டு தண்ணி சுத்தமாக தொடச்சிக்கலாம். தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ அரைச்ச பச்சை பயிரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே நீட்டாக நம்ம மீன் மாதிரி வச்சுக்கலாம். வச்சு எல்லாம் ஒன்றா சேர்த்தி விட்டு நாலு பக்கமும் இந்த சைடில் இருக்கிற எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மீன் மாதிரி இந்த ஷேப்பில் வந்து நல்லா சரி பண்ணி விட்டுட்டு மேலே ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறைவாக சோம்பு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ இந்த கீரையினுடைய இலையை வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கம் மடித்து இப்போ இது ரெடி பண்ணுறதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மூணு இலைக்கு இந்த பருப்பு வந்திருக்கு. இது ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ஆவியில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்திருக்கு. இதை தனியாக ஆறட்டும். அடுத்தது வந்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிற குக்கிங் ஆயில் நம்ம எப்போயும் ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த எண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை தட்டி போட்டிருக்கேன். பூண்டு ஒரு முழு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் நல்லா அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து நல்லா அந்த குழம்பினோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு மூணு தக்காளி, பழுத்த தக்காளி போட்டு நல்லா தக்காளி நல்லா வதங்கின பிறகு நல்லா நல்லா எல்லாம் தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா ஒன்றா மசிஞ்சு வரணும். நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தனி மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் இது ரெண்டையும் சேர்த்து இதில் நல்லா இந்த ஸ்டேஜில் நல்லா வதக்கி விட்டுட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இந்த பச்சை வாசனை போன பிறகு ஒரு ஒன்றரை பெரிய லெமன் சைஸ் புளி வந்து நம்ம மீன் குழம்புக்கு எப்படி புளி வந்து அதிகமாக போடுவோமோ அதே மாதிரி இதுக்கும் அதிகமாக புளி போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா அந்த டேஸ்ட்டு மீன் குழம்பு டேஸ்ட்டு வரும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு உப்பு வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டியை குறைச்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கொதிக்கட்டும். கொதித்து பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கால் தேங்காயை கால் மூடி தேங்காய் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு சோம்பு சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதிலே சேர்த்துக்கலாம். இதிலே சேர்த்து தண்ணி நிறைய விடக்கூடாது. இந்த மிக்சி ஜாரை மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அலசி இதில் ஊற்றி ஒரு சிம்மில் வந்து இந்த குழம்பு கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வரக்கூடாது. எண்ணெய் வந்து நல்லா தனியாக பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து குழம்புனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சைவ விரால் மீன் வந்து நம்ம மீன் வந்து எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து இதை கட் பண்ணிக்கலாம். நம்ம கீரை இலையை எடுத்துருக்கிறதுனால இதை வந்து நம்ம எடுக்க தேவையில்லை. வாழை இலையாக இருந்தால் வாழை இலையை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த கீரையினுடைய இலை வந்து மீனுடைய தோல் மாதிரியே இருக்கும். இந்த குழம்பும் வந்து நல்லா இந்த மீன் குழம்பு டேஸ்ட்டாகவே டேஸ்ட் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நான் எண்ணெயில் வந்து பொரிக்க போகிறேன். எண்ணெயில் நம்ம பொரித்து போடுறப்ப இந்த பச்சை பயிர் வந்து கரைஞ்சி போகாமல் அப்படியே மீன் எப்படி இருக்குமோ நல்லா வெந்தால் எப்படி நல்லா விரைச்சி போயிருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதனால் வந்து எண்ணெயில் வந்து இதை பொரிச்சிக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ரெண்டு பக்கம் ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து கொதிச்சுக்கிட்டு இருக்கிற குழம்புல வந்து இதை போடலாம். சூடாகவே போடலாம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா இது நல்லா ஏற்கனவே வெந்திருக்கு. எண்ணெயிலே நம்ம பொரித்து வச்சுருக்கோம். பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி அந்த எண்ணெய்லாம் நல்லா மேலே வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே போட்டு இதை அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்கட்டும். நிறைய நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான சைவ விரால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.